திரு பொன்ராஜ், எப்படி பாக்குறீங்க நடைபெற்ற மோதல், உங்க புரிதல்?
எல்லாத்தையும் வந்து தவறான தகவல்கள் தகவல்களை வந்து பார்லிமெண்ட்லேருந்து இங்கே வரைக்கும் பகிர்றாங்க. அப்போ அதை எப்படி ஏற்றுக்கிறதுன்னு எனக்கு தெரியல. அதாவது வந்து பிஎம் ஸ்ரீன்றது வந்து ஒரு separate C S S scheme,
ம்
Scheme, yes.
S S A வந்து செப்பரேட் சிஎஸ்எஸ் ஸ்கீம். இது ரொம்ப நாளாக இருக்குது அந்த ஸ்கீம்.
ம் ம்
அந்த ஸ்கீமுக்கு இந்த ஸ்கீமுக்கு என்ன இன்டகிரேட்டட் காம்போனண்ட்டு எங்கே இருக்குது சட்டம், எங்கே இன்டகிரேட் பண்ணாங்க?
ம் ம் ம்
பிஎம் ஸ்ரீ ஸ்கீம் வந்து கிட்டத்தட்ட லெவன் பாயிண்ட் சிக்ஸ் மில்லியன் ஸ்கூல்ஸுக்கு வந்து one point one six million one six million ஸ்கூல்ஸுக்கு மொத்தமாக வந்து எஸ்எஸ்ஏ ஃபண்டு அலாட் பண்ணுறாங்க. அதுக்கும் பதினாலாயிரத்தி ஐநூறு ஸ்கூலுக்கு பிஎம் ஸ்ரீ ஃபண்டு செப்பரேட்டாக என்இபியை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கே பிளான் பண்ணி கொண்டாந்து இன்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. இதை வந்து பிஎம் ஸ்ரீ ஸ்கீமை வந்து நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் எங்கே நாங்கள் ஒரு கமிட்டி அமைச்சிருக்கோம்.
ம்
அந்த ரெக்கமெண்டேஷன்ஸ் இப்போ எந்த ரெக்கமெண்டேஷன்ஸை வந்து நீங்கள் ஒத்துக்கிட்டீங்கன்னா நாங்கள் அதை ஏற்றுக்கிறதுக்கு ரெடியாக இருக்கோம்னு சொல்லி லெட்டர் எழுதுகிறாங்க.
ம்
லெட்டரை கூட படிக்க தெரியாதா ஒரு க கல்வி அமைச்சருக்கு? அந்த லெட்டரில் கண்டென்ட் என்னென்னு தெரியாதா? அதில் அட்டாச் பண்ணியிருக்காங்கல்ல ரெக்கமெண்டேஷன்ஸை, அந்த ரெக்கமெண்டேஷனை பற்றி பார்க்க தெரியாதா? அந்த ரெக்கமெண்டேஷனில் என்இபி ஏற்றுக்க மாட்டோம்னு சொல்லியிருக்காங்கல்ல, அப்போ என்இபி ஏற்றுக்காத மாநிலத்தில் வந்து ஏன் திணிக்கிறீங்க?
ம் சீஃப் செக்ரட்டரி லெட்டரை வேற கா காமிக்கிறாங்கல்ல.
அந்த சீஃப் செக்ரட்டரி லெட்டர் தான் நான் சொல்கிறேன். அந்த லெட்டரில் என்ன சொல்லியிருக்கு?
ம் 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 ம்
இந்த குழு அமைச்சிருக்கோம், இந்த குழு வந்து ஒரு ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருக்கு, அந்த ரெக்கமெண்டேஷன் வந்து என்இபி காம்போனண்ட்டு இந்தந்த காம்போனண்ட்டு ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருக்கு.
ம் ம் ம்
அந்த ரெக்கமெண்டேஷன் அட்டாச் பண்ணி தானே உங்களுக்கு அனுப்பியிருக்காங்க.
இந்த லெட்டர்ல எங்க அதெல்லாம் இருக்குன்னு
அப்போ நீங்கள் அந்
நீங்க அதுக்கு லெட்டர் வந்திருக்குங்க.
காமிச்சிட்டாருன்னா நல்லா இருக்கும்.
இல்லை அந்த
சரி, இருங்க இருங்க.
இருக்குன்னா
அடுத்து அடுத்து நீங்க
ரெக்கமெண்டேஷன்
தரேங்க.
தான், அடுத்து உங்ககிட்ட வரேன். அதான் நானே கேட்டேன், உங்க கேள்வியை கேட்டேன், அவர் சொல்றாரு.
அந்த ரெக்கம் இல்லை அந்த ரெக்கமெண்டேஷன் என்னன்னு எஜுகேஷன் மினிஸ்டர் தான் தெரியும்.
ஆ ம் ம்
என்னென்னு போய் கேளுங்க, பப்ளிக் டொமைனில் இருக்குது, போய் கேட்டிங்கன்னா தெரியும் அந்த என்னென்ன ரெக்கமெண்டேஷன் பப்ளிக் டொமைனில் இருக்குது.
ம் ம்
என்இபி ரெக்கமெண்டேஷன்ஸை வந்து நாங்கள் வந்து எங்களுக்கு ரிசர்வேஷன் இருக்குது ரெக்கமெண்டேஷனில் கொடுத்துருக்கோம்.
ம் ம்
அந்த ரெக்கமெண்டேஷன் நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்க அப்படின்னா அப்படின்னா என்இபியினுடைய காம்பனண்ட்டில் இந்தென்ன காம்பனண்ட் நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம், இன்னென்ன காம்பனண்ட் நாங்கள் ஏற்றுக்குவோம் இப்படின்றத குழு கொடுத்துருக்கு.
ம் ம் ம்
அப்போ அதை பேஸ் பண்ணி நாங்கள் சைன் பண்ணுறோன்னு இவங்க சொல்கிறாங்க.
ம்
இப்போ இதை வந்து தவறாக ஒரு பொய்யான தகவலை பாராளுமன்றத்தில் வந்து ஒரு கல்வி அமைச்சர் வந்து சொல்லிட்டு, அவர் பொய் சொல்லிட்டு தமிழ்நாட்டு எம்பிக்களை பார்த்து நீ வந்து அன்சிவிலைசைஸ்டு, நீ வந்து இப்படி பேசினா அது என்ன அர்த்தம்?
ம்
அப்போ இப்படி பேசக்கூடிய ஒரு அமைச்சர், ஒரு பொய்யை வந்து வடிகட்டின பொய்யை கொண்டு வந்து பேசக்கூடிய
இல்ல, இது பொய் பொய்ன்னு இவரு பொய்
இல்ல அது
அமைச்சர்
பேசுறாரு, அதை நீங்க
சரி,
அல்ல
அலோவ் பண்றீங்க, இது எப்படி
ஏங்க உங்களுக்கு
அதை மட்டும்
ஒத்துக்க முடியும்?
பொய்ன்னா என்ன ஏங்க நீங்க எனக்கு உள்நோக்க கற்பிக்க கூடாது சூர்யா.
இல்ல, லெட்டர் கையில இருக்கு, இதை பார்த்து நீங்க செக் பண்ணுங்க.
இல்லை, நான் அவங்க
இந்த லெட்டர் பார்த்துட்டு அவர் சொல் அமைச்சர் பேசுறது இல்ல இல்ல அமைச்சர்
நான் உங்ககிட்ட கேட்டுட்டேன், நீங்க பதில் சொல்லுங்க. ரெண்டாவது இதுல
தம்பி ஒரே ஒரு
பேசுறது பொய்ன்றது
வெயிட் பண்ணுங்க, அவர்
ஒரே ஒரு
தவறான கருத்தா இல்லையா?
பேசட்டும்.
குறுக்கீடு.
லெட்டரே நான் உங்களுக்கு கொடுக்குறேன்,
வெயிட் வெயிட், இல்ல இல்ல இருங்கங்க, அவர் இப்பதான் பேச
நீங்க
நெறியாளர் நீங்க பாருங்க, இந்த லெட்டர் தான் மினிஸ்டர் கோட் பண்றாரு.
ஆரம்பிச்சிருக்காரு. ரைட் சூர்யா, நான் அதை கேட்டேன்ல, அவர் சொன்னார்ல, நீங்க ரெண்டாவது சுற்றுல நீங்க மறுத்து சொல்லுங்க சூர்யா.
இல்ல, இது அபத்தமா இப்படி வந்து பொய் பேசிட்டு இருக்காங்க, இதை வந்து விடுறீங்கன்னா அது என்ன
ரைட்,
என்ன என்ன என்னங்க
அர்த்தம்? அப்ப
உங்களுக்கு பொய்ன்னா நான்
பொய்?
என்ன பொய்?
எப்படி இங்க பாருங்க, திமுக ஒரு பொய் இருக்கும், பாஜக ஒரு பொய் இருக்கும், எல்லாத்தையும் நான் விட முடியுமா?
லெட்டர் கையில வச்சிருக்காங்க, கமிட்டி ஆரம்பிக்கிறோம் தான் சொல்லியிருக்காரு, ரெக்கமெண்டேஷன்
சூர்யா, நான் எந்த கட்சி பிரதிநிதியும் இல்ல, வெயிட் பண்ணுங்க.
ஆரம்பிக்கும் போதே எப்படி கொடுக்க முடியும்?
ரெண்டாவது சுற்றுல நீங்க சொல்லுங்க கொஞ்சம்.
இல்ல இல்ல, குறைந்தபட்ச அறத்தோட பேசணும். வரக்கூடியவங்க லெட்டர் கையில வச்சிருக்க, அவர் கொடுக்குற எங்க இருக்குன்னு சொல்ல சொல்லுங்க.
ரைட் ரைட், சொல்லட்டும் சொல்லட்டும் சொல்ல, வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க, சொல்லுங்க.
அறத்தை பற்றி bjp நம்மளுக்கு பாடம் எடுக்க தேவையில்லை, சரியா?
அவன் இப்படி அப்பட்டமா வந்து பொய்
அந்த அறத்தை பற்றி
சரி சரி சரி, வெயிட் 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 வெயிட்
பேசிட்டு அறத்தை பத்தி நீங்க
ஏன்னா
சூர்யா, இல்ல
பேசணும்னா
பாராளுமன்றத்தில் இருந்து
இருங்க இருங்க.
பாக்குறவங்களாம் வாய் கொட்டி சிரிச்சுட்டு இருப்பான்.
இல்லை பாராளுமன்றத்தில் இருந்து இங்கே வரைக்கும்
லெட்டர் கொடுக்குறேங்க, லெட்டர்
சரி சூர்யா,
பொய்யா பேசிட்டு இருக்கேன்.
லெட்டர் வச்சிருக்க,
நீங்கள் வந்து எனக்கு பாடம் எடுக்க தேவையில்லை.
சரி சூர்யா
எங்க லெட்டர் காமிங்க. நீங்க படிக்கிற லெட்டர் காமிங்க,
ஏன்னா இந்த மாதிரி வெர்பல் debate பண்ணுறதுக்கு நான் இங்கே வரல.
சூர்யா சூர்யா,
காமிங்க லெட்டர் காமிங்க.
நீங்கள் பேசும்போது அமைதியாக இருந்திருக்கேன்.
நீங்க கோட் பண்ண லெட்டர் காமிங்க.
ஓ லெட்டரை நீ போய் படிச்சு பாருங்க. இங்கிலீஷ் கூட படிக்க தெரியாத ஒரு அமைச்சர் கல்வி அமைச்சரா?
இந்த லெட்டர் இருக்க, லெட்டர் கையில வச்சிருக்க,
சரி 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 சரி,
கல்வி அமைச்சரா அவரு?
கையில வச்சிருக்க
ஒரு
இல்ல இல்ல பொன்ராஜ்
லெட்டர், கையில வச்சிருக்க லெட்டர்.
ஆங்கிலத்தை படிக்க தெரியாத ஒரு கல்வி அமைச்சராங்க, கல்வி
பொன்ராஜ், இல்ல இல்ல
அவரெல்லாம் நல்லா ஆங்கிலம் படிப்பாரு.
அமைச்சரா? அதுக்கு வந்து சப்ஸ்டான்சியல் பண்றீங்களா
அவர் சர்டிபிகேட் நீங்க தர வேண்டாம்,
பொன்ராஜ்,
நீங்க
உங்க
இல்ல இல்ல
வந்துட்டு
சர்டிபிகேட் எங்களுக்கு தெரியும்
இல்ல
வந்து இங்க
என்னன்னு சொல்லிட்டு.
திரு பொன்ராஜ், இல்ல இல்ல இங்க பேசுங்க.
நீங்க வந்து எங்களுக்கு சர்டிபிகேட் தர வேண்டாம்.
இல்ல இல்ல இவங்க
இல்ல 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 சூர்யா, சரி
நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, யாருக்கு பேசுறீங்க, எப்படி
அறத்தை பத்தியோ பொய்ய பத்தியோ
சூர்யா
அப்பட்டமா போய் பேசுறீங்க, அது உலகமே பாக்குது.
பேசக்கூடிய தகுதி இவங்களுக்கு இருக்கா?
நான் நான் லெட்டர் கையில வச்சிருக்கேன்,
சூர்யா கொஞ்சம் அமைதியா இருங்க சூர்யா. நான் நீங்க ரெண்டாவது சுற்றுல சொல்லுங்க
லெட்டரை
அவர் சொல்ற லெட்டர் காமிக்க
சூர்யா. நான் உங்க இங்க
லெட்டர் கையில வச்சு
சொல்லுங்க,
பாருங்க, நான் உங்களை தடுக்கல,
பிரயோஜனம் இல்ல.
காமிக்க சொல்லுங்க.
நான் உங்களை தடுக்கல, வெயிட் பண்ணுங்க. ரெண்டாவது சுற்றுல சொல்லுங்க. மக்கள் ஒண்ணு தொலைக்காட்சியை மாத்திர மாட்டாங்க, தாராளமா பார்ப்பாங்க. வெயிட் பண்ணுங்க, சொல்லுங்க பொன்ராஜ்.
லெட்டர் கையில வச்சு பிரயோஜனம் இல்லை. லெட்டர் பப்ளிக் டொமைன்ல இருக்கு. லெட்டருடைய கண்டென்ட்டை படிச்சு புரிஞ்சுக்கூடிய சக்தி வேணும் ஒரு எஜுகேஷன் மினிஸ்டருக்கு, புரிஞ்சுக்கிட்டீங்களா? அந்த சக்தி இல்லாதனால தான் பொய்ன்றதை நம்ம சொல்கிறோம். நம்ம சொல்லலை, பாராளுமன்றத்தில் இன்றைக்கி kanimozhi உட்பட அனைத்து எம்பிக்களும் இன்றைக்கி அதை தான் வாதமாக வைக்கிறாங்க.
ம் ம்
அப்படி பொய் சொல்லிவிட்டு நீங்கள் வந்து தமிழக எம்பிக்களை வந்து அன்சிவிலைசேஷன் எப்படி சொல்கிறீங்க? அப்போ நீங்கள் என்ன வேணாலும் சொல்லுவீங்க, எந்த பொய் வேணாலும் நீங்கள் பேசுவீங்க, தமிழகத்தை அன்சிவிலைசேஷன் சொல்லுவீங்க.
ம்
இங்கே வந்து இன்டகிரேட்டட் காம்பவுண்ட் சொல்கிறீங்கல்ல, எது இன்டகிரேட்டட் காம்பவுண்டு? எங்கே இருக்குது அதுக்கு சட்டம்? எங்கே இன்டகிரேட் பண்ணீங்க? ரெண்டு சிஎஸ்எஸ் ஸ்கீமை இன்டகிரேட் பண்ணதுக்கு எங்கேயாவது பார்லிமெண்ட்டில் சட்டம் இயற்றிருக்கீங்களா? இல்லை கவர்மெண்ட் ஆர்டர் போட்டிருக்கீங்களா? இதுக்கு ஃபுல்லாக எஸ்எஸ்ஏ வந்து ஃபுல்லாக அத்தனை ஸ்கூலுக்கும் பண்ணுறீங்க, இது பதினாலாயிரத்தி ஐநூறு ஸ்கூலுக்கு பண்ணுறீங்க. இது எப்படி இதில் இன்டகிரேட்டட் காம்பவுண்டாக இருக்கும்?
ம்
எப்படி கண்டிஷன் போடுவீங்க?
ம்
பிஎம்சி ஏற்றுக்கிட்டால் தான் நாங்கள் இதை கொடுப்போம்னு எப்படி கண்டிஷன் போடுவீங்க?
ம்
இது எந்த அரசியல் சாசன சட்டத்தில் இருக்குது?
ம்
நீ பட்ஜெட் அலோகேஷன் பண்ணி ஃபினான்ஷியல் பில் பாஸ் பண்ணியிருக்க, அப்போ கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்கல அப்படின்னா நீ கோர்ட்டில் ஒன்று நிறுத்துவோமா இல்லையா? அந்த சூழல் வருமா வராதா? அப்போ நீ எல்லாமே நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுவீங்க, அதை கேட்க மாட்டாங்களா? கேட்டால் நீ சூப்பர் முதலமைச்சர்னு சொல்லுவீங்களா? கேட்டால் நீங்கள் வந்து அன்சிவிலைசேஷன் சொல்லுவீங்களா? தமிழ இது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு CBSE Kendriya Vidyalaya பள்ளியில் ஏதாவது ஒரு தமிழ் டீச்சர் போட்டிருக்கீங்களா? நாற்பத்தி ஐம்பத்தி எட்டு சான்ஸ்கிரிட் டீச்சர்ஸ், பெர்மனன்ட் டீச்சர்ஸ். தமிழுக்கு எங்கே டீச்சர் இருக்குது பெர்மனன்ட் டீச்சர்ஸ் சொல்லுங்கள்? அப்போ நீங்கள் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய கேந்திரிய வித்யாலயிலேயே தமிழை கொண்டாட மாட்டீங்க. சாத்தான் வேதம் ஓதுற மாதிரி நீங்கள் வந்து தமிழில் நடத்துங்க, என்இபியில் நாங்கள் தமிழில் நடத்த சொல்லியிருக்கோம், என்இபியில் வந்து நீங்கள் வந்து எந்த மொழி வேணாலும் படிச்சுக்கோங்கன்னு சொல்லுவீங்க. நான் என் பையன் பையனை டெல்லியில் வந்து சான்ஸ்கிருத் ஸ்கூல் ரெண்டாயிரத்தி ரெண்டு சான்ஸ்கிருத் ஸ்கூலில் போய் அட்மிஷன் போட போகிறேன். அதான் வந்து civil service civil service student civil service சர்வன்ஸுக்கான school. இந்த CBSE ஸ்கூலில் போடும்போது நான் கேட்குறேன் மூணு மொழி. நான் வந்து ஹிந்தி இருக்குது, இங்கிலீஷ் இருக்குது, தமிழ் கேட்குறேன். தமிழ் இருக்குது, ஆனால் நீங்கள் டீச்சர் இல்லைன்ட்டாங்க. எப்போ? ரெண்டாயிரத்தி ரெண்டுலேயே. அதுக்கப்புறம் என்னது, சான்ஸ்கிருத் எடுக்க வேண்டிய சூழலுக்கு நான் தள்ளப்பட்டேன். அப்போ த தமிழ் சொல்லி தர முடியல. யார்? Central government employee. நான் எனக்கு டெல்லியில் தமிழ்நாட்டை சேர்ந்த எனக்கு தமிழ் படிக்கக்கூடிய வாய்ப்பை மறுத்தது தானே இந்த CBSE கல்வி, இந்த கல்வி. அப்போ என்ன நீங்கள் வந்து யாருக்கு வேலை ஓதுறீங்க? ஒம்பது ஹிந்தி பெல்ட் மாநிலத்தில் யாராவது ஒரு தமிழ் மூணாவது லாங்குவேஜ் என்ன படிக்கிறீங்க சொல்ல முடியுமா?
ம்
ஆதாரத்தோட ப்ரூவ் பண்ண முடியுமா உங்களால்?
ம்
என்ன ஆதாரம் வச்சுருக்கீங்க சொல்லுங்கள்? எந்த மொழியை கற்றுக்கிட்டு கற்றுக்கிட்டு வரீங்க நீங்கள்?
ம்
அட்லீஸ்ட் ஒரு இங்கிலீஷ் ஆச்சு படிங்கன்னு சொல்கிறோம்ல.
ம்
இங்கிலீஷ் லைனை கூட படிக்க தெரியலன்னா அப்போ என்ன பண்ணுறது?
ம்
இப்படிப்பட்ட க கல்வியை வந்து யார் மேலே திணிக்க பார்க்குறீங்க? என்இபி ஏற்றுக்கணும்னு என்ன அவசியம் இருக்குது? என்இபி ஏற்றுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? ஏற்றுக்க முடியாது. என்ன பண்ணுவீங்க? டிஸ்மிஸ் பண்ணுவீங்களா கவர்மெண்ட்டை? பண்ணி பாருங்க, டிஸ்மிஸ் பண்ணி பாருங்க. சூப்பர் சிஎம் சொல்கிறீங்களா, டிஸ்மிஸ் பண்ணீங்களா தமிழ்நாடு கவர்மெண்ட்டை? நெக்ஸ்ட் எலெக்ஷனில் இரநூத்தி முப்பத்தி நாலு ஜெயிச்சுட்டு வந்து நிற்பாங்க. எங்கே போவீங்க மூஞ்சி வச்சுக்கிட்டு? எங்கே போவீங்க? அரசியல் பண்ணுறீங்களா? பார்லிமெண்ட்டில் வந்து என்ன பேச்ச பேசுறது? ஒரு கல்வி அமைச்சருக்கு தரம் வேணாமா? எப்படிப்பட்ட கல்வி அமைச்சர்களை பார்த்த பார்லிமெண்ட் அது? எப்படிப்பட்ட எஜுகேட்டடு எஜுகேஷன் மினிஸ்டரை பார்த்த பார்லிமெண்ட்டு? ஒரு சன்சிவிலைசேஷன் வார்த்தை, அன்பார்லிமெண்ட் வார்த்தை பேசக்கூடிய ஒரு கல்வி அமைச்சரை வந்து தமிழக தமிழகத்தை அவமானப்படுத்துறாருன்னா சார் சொன்னாரா இல்லையா? ஒரிசாவில் வந்து தமிழன் வந்து திருடிட்டு போனான்னு சொன்னாங்களா இல்லையா? பிரைம் மினிஸ்டரும் இவரும் சேர்ந்து எப்படி எப்படி எப்படிப்பட்டவர்கள்? அப்போ தமிழர்கள் மேலே bjp க்கு வெறுப்பு இருக்கிறது, தமிழ் மேலே வெறுப்பு இருக்கிறது.
சரி, ஓகே.
எப்படியாவது தமிழை அழித்து சமஸ்கிருதத்தை உள்ள புகுத்தணுன்ற எண்ணம் இருக்கிறது. அந்த எண்ணம் இவர்களால் பலிக்காது என்பது உறுதி.
ம் நான் வரேன்
நேஷனல் எஜுகேஷன் பாலிசியை ரிஜெக்ட் பண்ணதுன்னு சொல்லி முதலமைச்சர்லேருந்து அத்தனை பேர் கடிதம் எழுதியிருக்காங்க.
வரேன் வரேன் வரேன். ம்
இந்த ரெக்கமெண்டேஷன்ஸ் வந்து இவங்க அனுப்புனாங்க அனுப்பலை அப்படின்றத தமிழ்நாடு கவர்மெண்ட் தான் சொல்லணும்.
ம் ம்
இந்த ரெக்கமெண்டேஷனை அட்டாச் பண்ணி அனுப்பியிருக்கக்கூடிய வாய்ப்பு ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குது. ஏன்னா தமிழ்நாடுடைய கவர்மெண்ட் என்னன்னு தெரியுது அவங்களுக்கு.
அட்டாச் பண்ணி அனுப்பியிருக்காங்க.
ம்
என்ன இவர் என்க்ளோசர் போட்டாரா போடலையா, இதை புரிஞ்சுக்கணுமா புரிஞ்சுக்க முடியாதான்றத Dharmendra pradhan ஒரு லெட்டர் எழுதியிருக்காரு, பதில் லெட்டர் எழுதியிருக்காரு. இவருக்கு சொல்கிறேன் நான், அந்த பதில் லெட்டர் கூட படிக்காம இங்கே வந்து பேசுகிறாரு சார்.
ம் ம்
என்ன அந்த பதில் லெட்டரில் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் என்இபியை ஏற்றுக்க மாட்டீங்க, அப்போ ஏற்றுக்காம நீங்கள் வந்து ரிஜெக்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்லும் போதும் அப்போ ரெட் லெட்டர் புரிஞ்சு தானே எழுதியிருக்காரு அவர். Dharmendra pradhan உக்கு புரிஞ்சு தானே எழுதியிருக்காரு இந்த லெட்டரு.
சரி சரி.
அப்போ அது கூட புரியாமல் இவங்க வந்து இங்கே சொல்கிறாங்கன்னா எப்படிப்பட்ட கிணறு
இல்ல இல்ல இல்ல
சரி.
வெட்ட கிணறு
இல்ல
இல்ல
வெட்ட பணம்
முதல்ல
இல்ல இல்ல
கொடுத்தாங்கல்ல,
இல்ல ஒரே நிமிஷம்.
எல்லாருக்கும் நேரம் கொடுக்கும். இல்ல இல்ல ப்ளீஸ் வேண்டாம், நேரம் இல்லை எனக்கு.
இல்ல கிணறு வெட்ட பணம் கொடுக்குறாங்கல்ல,
இல்ல, ஒரு
நீங்க சொல்லிட்டீங்க, ரைட்.
நாங்க கிணறு வெட்ட தான் பணம் கேட்கிற எஸ்எஸ்ஏ திட்டத்துல.
ஒரு ஒரு குற்றச்சாட்டு
இல்ல இல்ல அவர்
நீ
சொல்லும்போது அதை கிளாரிபிகேஷன்
நான்
பக்கத்துல சோலார் பேனல்
கொடுங்க.
இல்லங்க, மாத்தி மாத்தி போயிட்டே இருப்போங்க.
போட்டாதான் கிணறு வெட்டுன்னு சொன்னீங்கன்னா அதை ஏத்துக்க மாட்டோம்.
நன்றி. சரி
சோலார் பேனல் பிஎம் ஸ்ரீ, கிணறு வெட்டுறது எஸ்எஸ்ஏ. கிணறு வெட்டுறதுக்கு பணத்தை குடியா இருந்தா நாங்க கேட்கிற மொழியே உன் சோலார் பேனல் எங்களுக்கு தேவையில்லாத நாங்களே வாங்கி போட்டுக்குவோம் எங்க
கேட்குறான்.
சரி, நன்றி நன்றி.
எங்க ஸ்கூல்ல.